ஹாய், நான் immanuel. So நீங்கள் வீடியோ பார்க்க போறோம்னா, muthaloor அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா பழமையான மண்பாண்டங்கள், அதுக்கப்புறம் நடுக்கல், இதே மாதிரி சில விஷயம் கிடச்சிருக்கு. அதோட வரலாறு பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். இந்த muthaloor அப்படிங்கிற ஊர் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் சிவகங்கத்தில் அந்த ஊர் இருக்குது. இந்த ஊர் வந்து பழமையான நடுக்கல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மண்பாண்டங்கள், இந்த மாதிரி பல விஷயம் கிடச்சிருக்கு. இதோட வரலாறு பற்றி வீடியோ பார்க்க போகிறோம், பார்க்கலாமா? ஓகே. இந்த முத்தலூருங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா கம்மாய் பகுதியில் சுற்றி பார்த்தீங்கன்னா 15க்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து பல மண்பாண்டம் கிடச்சிருக்கு. இதை வந்து ஆய்வாளர்கள் வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து பல இடங்கள் வந்து முதுமக்கள் தாழி வந்து கிடச்சிருக்கு. மண்ணில் பதினேழுல வந்து பெரிய அளவில் இருக்கிற பானைகள், அது மட்டும் இல்லாமல் வந்து உடஞ்சி உடஞ்சி போய் சிலைகளை வந்து பானைகள் வந்து புதைக்கப்பட்ட கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து பல மண்பாண்டங்கள் வந்து கிடச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து முதுமக்கள் தாழி ரொம்ப அதிகமாக இருக்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. இந்த முதுமக்கள் தாழி அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் வந்து புதைக்கிற ஒரு பழக்கம் தான் முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. இறந்தவர்கள் வந்து அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள், அப்புறம் வந்து அவங்களையும் அவங்க பிடிச்ச விஷயங்கள் இதெல்லாம் வச்சு புதைப்பாங்க. புதைக்கிற மூலமாக வந்து மறு ஜென்மத்தில் வந்து இந்த பொருள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனான ஒரு இதில் வந்து புதைக்கிறதா வந்து பழக்கம் தான் முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. இது சங்காலத்துல இருந்து நடைமுறைப்படுத்துகிற வழக்கம். இது வந்து அந்த ஊரில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த முதுமக்கள் தாழி இருக்கிற அந்த பகுதி பக்கமே பார்த்தீங்கன்னா வந்து கல்வெட்டங்கள் வந்து கிடச்சிருக்கு. கல்வெட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் புதைக்கிற இடம் தான் கல்வெட்டம்னு சொல்லுவாங்க. அவங்க புதைச்ச இடத்துக்கு அடையாளம் வந்து சுத்த வட்டோட வந்து பெரிய பெரிய பாறைகளை வந்து வச்சு வைக்கிற ஒரு வழக்கம் தான் வந்து கல்வெட்டம் சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் அந்த அந்த ஊர் பகுதியில் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்க்க போகிற ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா அந்த முதுமக்கள் தாழி, அது மட்டும் இல்லாமல் அது 15க்கும் மேற்பட்ட இடங்கள் கிடச்சிருந்தேன். அந்த இடமும் கல்வெட்டம் கிடைச்ச இடமும் வந்து எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட சுடுகாட்டில் தான் கிடச்சிருக்கு. ஸோ வந்து அந்த சங்ககாலத்தில் அப்புறம் வந்து புதிய கற்காலத்தில் வந்து புதைக்கப்பட்ட அந்த ஒரு இடம் தான், புதைக்க பயன்படுத்துகிற இடம் தான் இப்போ அந்த ஊரில் வந்து muthaloor அப்படிங்கிற ஊரில் வந்து சுடுகாடை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அப்பவும் அந்த அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு, இப்போ அந்த விஷயத்துக்கு பயன்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த muthaloor அப்படிங்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரோட நாடக மேடை, எல்லா ஊர்லேயும் இந்த நாடக மேடை ஒரு பெரிய மைதானம் இருக்கும், நாடக மேடை அமைச்சிருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் நீங்கள் பார்க்க முடியும், பல கிராமங்களை பார்க்க முடியும். அந்த அந்த மாதிரி நாடக மேடை இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் நூற்றாண்டை சார்ந்த கல்தூண் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு அளவு உயரத்துக்கு இருக்கிற ஒரு கல்தூண். இதில் வந்து மோட்சம் பற்றின சில குறிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மோட்சம் இறைவன், அதாவது மோட்சம் அடைஞ்சா வந்து இறைவன் அடைஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இறந்தவர்கள். ஸோ அந்த ஒரு விஷயத்தை பற்றின சில குறிப்புகள் வந்து அந்த கல்வெட்டில் இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த மோட்சம் பெற்ற இடங்கள் பற்றி இருக்கிறதுனால நினைவுக்கல் அப்படிங்கிறது வந்து தெரிய வந்திருக்கு. யாரோ ஒருத்தரோட நினைவுக்கல்லாக வந்து அந்த கல்லை வந்து நடப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மோட்சத்தை மையமாக வச்சு வந்து இந்த இடத்துல தர்மம் பண்ணப்பட்டிருக்கும். தர்மம் பண்ணுறதுக்காண்டி வந்து இந்த கல்வெட்டு வந்து அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு வந்து தொழிலாய்வாளர் சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களை வந்து இந்த muthaloor அப்படிங்கிற ஊரில் கிடச்சிருக்கு. இதான் முத்தலூருங்கிற ஊரோட பழமையான வரலாறு. ஸோ thank you. வேறு ஏதாவது வீடியோ பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.